ஹரியோம். சரி, நம்ம இன்னைக்கு என்ன விளையாட்டு பார்க்க போறோம்னா கூட்டல் குறைத்தல் அப்படின்னு ஒரு விளையாட்டு பார்க்க போறோம். சரி, இந்த விளையாட்டு எப்படி விளையாடுவாங்கன்னா, நம்மள ஒரு ஆளை வந்து நம்ம செலக்ட் பண்ணி நம்ம வெளியே அனுப்பிடுவோம். அனுப்புற பிறகு என்ன நடக்கும்னு சொன்னாக்கா, அந்த மற்றவங்க இருப்பாங்க இல்லையா, இவங்க எல்லாமே சேர்ந்து ஒரு நம்பரை நம்ம சூஸ் பண்ண போறோம். சரிங்களா? ஒரு நம்பரை சூஸ் பண்ணிட்டு டிசைட் பண்ணிக்குவோம். நம்பரை டிசைட் பண்ணிட்ட பிறகு உதாரணத்துக்கு பத்துன்னு வச்சுக்குவோம். சரிங்களா? இப்ப அவங்க உள்ள வந்துருவாங்க. அவங்களுக்கு தெரியாது நம்ம என்ன நம்பர் சூஸ் பண்ணோம். சரிங்களா? அப்ப அவங்கள நம்ம வந்து கெஸ் பண்ண சொல்லுவோம். உதாரணத்துக்கு அவங்க வந்து பன்னெண்டுன்னு ஒரு கெஸ் பண்றாங்க. இப்ப பத்துக்கும் பன்னெண்டுக்கும் வந்து கூடையா குறவு? கூட. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா அவங்கள வந்து குறைக்க சொல்லணும். சரி, குறைக்க சொல்றதுக்கு நம்ம வந்து ஒரு ரிதமேட்டிக்கா சொல்லலாம். எப்படின்னா கொஞ்சம் குறைச்சி அப்படின்னு சொல்லலாம். எங்க சொல்லுங்க பாப்போம்.
கொஞ்சம் குறைச்சி.
சரி, ஓகே. இப்ப அதே மாதிரி உதாரணத்துக்கு அவங்க பத்துக்கு கீழே சொல்றாங்க, ஒரு ஏழு அப்படி சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அவங்க என்ன பண்ணோம்? ஓகே, அப்ப அவங்க வந்து ஏழுல இருந்து பத்துக்கு போறதுக்கு கூட்டணும் இல்லையா? அப்ப நம்ம அதே மாதிரிதான் சொல்லணும். என்னது? கொஞ்சம் கூ கொஞ்சம் கூட்டி அப்படின்னு சொல்லணும்.
கொஞ்சம் கூட்டி.
ஆஹ் சோ அந்த மாதிரி அவங்கள வந்து நம்ம கைட் பண்ணி அவங்களுக்கு அந்த நம்பரை கண்டுபிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணலாம். சரிங்களா? இவங்களுக்கு வந்து என்னன்னா ஒரு மூணு வாய்ப்பு தான் வழங்கப்படும். இந்த நம்பரை கெஸ் பண்றதுக்கு வந்து மூணு வாய்ப்பு தான் வழங்கப்படும். சரிங்களா? சரி, நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஒரு லிமிட் குள்ள நம்பரை வச்சுக்கலாம். அதாவது ஐம்பதுக்குள்ள நம்ம வந்து ஒரு நம்பரை சூஸ் பண்றதுக்கு நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்ப யார் வெளியே போறோம்? ஒரே நேரம் ஒரு ஆள் சொல்லுங்க பார்ப்போம். யாருக்கா? சரி, ஓகே பிரியா, நீங்க வெளியே போறோம். சரி, அவங்க வெளியே போயிட்டாங்க இல்லையா? சரி, நம்ம என்ன நம்பர் சூஸ் பண்ணலாம் சொல்லுங்க. ஒண்ணுல இருந்து ஐம்பதுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க. சரி, இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இப்போ அவங்களுக்கு தெரியாது என்ன நம்பர். சரிங்களா? சரி, இப்போ அவங்க உள்ள கூப்பிடலாம். எல்லாம் கிளியர் பண்ணுவோம் ஒரே மாதிரி. சரி, ஓகே. சரி பிரியா, இப்போ நம்ம வந்து ஒரு நம்பர் சூஸ் பண்ணிட்டோம். இப்போ நீங்க கெஸ் பண்ண போறீங்க முதல்ல சொன்னது போல.
பதினைந்து.
என்ன பண்ணோம்? பதினஞ்சு சொல்லியிருக்காங்க.
கொஞ்சம் கூட்டி.
ஆ இல்ல, அப்ப பதினஞ்சு இல்ல, அதுக்கும் மேல
பதினெட்டு. கொஞ்சம் கூட்டி.
ஐம்பது வரைக்கும் நம்பர் இருக்கு, யோசிங்க. ஏன்னா நீங்க இப்பதான் பதினெட்டு பதினஞ்சுக்கும் ஒரு பெரிய கேப் இல்லை, இன்னும் கூட சொல்ல சொல்றாங்க.
முப்பத்தைந்து.
சரி, உங்களுக்கு கிடைச்ச மூணு வாய்ப்பை நீங்க தவற விட்டுட்டீங்க. சரி, நம்ம என்ன நம்பர் சூஸ் பண்ணோம்?
இருபத்தி ஐந்து.
ஆ, இருபத்தஞ்சு. சரிங்களா? சரி, நம்ம இதே போல இந்த விளையாட்டை தொடர்ந்து இன்னொரு ஆளை நம்ம வெளியே அனுப்பி நம்ம ஒரு நம்பரை சூஸ் பண்ணி இதே மாதிரி நம்ம கண்டினியூஸாக இந்த விளையாட்டை ஆண்டுட்டு இருக்கோம். இது ரொம்ப முக்கியம் என்னது, நம்ம அவங்கள வந்து எப்படி கைட் பண்றோம், ஓகேங்களா? எப்படி கைட் பண்ணி அவங்களால அந்த கரெக்டான நம்பரை சொல்ல வைக்கிறதுக்கு அப்படின்னு. சரிங்களா? நன்றி. ஹரியோம்.
ஐயோ.